பல்லடத்துல தண்ணீர் இல்ல, விவசாயம் செழிக்கல, பொதுமக்கள் அவதி. வணக்கம். இப்போ நாம பல்லடத்தை சுத்தியுள்ள நிலவரத்தை பத்தி கொஞ்சம் பேச போறோம். பல வருஷமா இங்க ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அது வேற ஒண்ணும் இல்ல, தண்ணீர் தட்டுப்பாடு தான். ஒரு பக்கம் விவசாயம் பண்றவங்களுக்கு தண்ணீர் இல்லை, மறுபக்கம் சாதாரண பொதுமக்களுக்கும் தண்ணீர் இல்லைன்னு நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும்னு இப்போ விவசாயிகள், பொதுமக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போராடிட்டு இருக்காங்க. அவங்களோட கோரிக்கை என்னன்னா, இந்த பகுதிக்கு தேவையான தண்ணீர் கிடைக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு தான். இது ஒரு சாதாரண கோரிக்கை இல்லை, இது நம்மோட அடிப்படை தேவை. தண்ணி இல்லைன்னா விவசாயம் இல்லை, விவசாயம் இல்லைன்னா நமக்கு சாப்பாடு இல்லை. அப்போ இந்த பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு யோசிச்சு பாருங்க. விவசாயிகள் தங்கள் நிலத்தை பாதுகாக்க, தங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க போராடுறாங்க. பொதுமக்களோ குடிநீருக்கே கஷ்டப்படுறாங்க. இந்த போராட்டத்துல அவங்க காட்டுற ஒற்றுமை உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. எல்லாரும் அவங்களோட வேறுபாடுகளை மறந்து ஒரே குரல்ல கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த ஒற்றுமையை அரசு கண்டிப்பா மதிச்சு அவங்களோட கோரிக்கைக்கு செவி சாய்க்கணும். உடனடியா ஒரு நிரந்தர தீர்வை கண்டுபிடிக்கணும். இந்த பிரச்சனையை இனியும் தாமதப்படுத்தினா நிலைமை இன்னும் மோசம் கூட ஆகலாம். அதனால இந்த பிரச்சனையோட தீவிரத்தை புரிஞ்சுகிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அவசரகால அடிப்படையில செயல்படணும். விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நிம்மதியா வாழ வழி செய்யணும். இந்த போராட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு Syncu Farm-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.